புலிகளினுடைய வீழ்ச்சிக்கு காரணம்னா இந்தியாவினுடைய கை இல்லாமல் அங்கே வீழ முடியாது.
ம்.
புலிகளை நேரடியாக வீழ்த்தலை, புலிகளை வந்து துரோகத்தால் தான் வீழ்த்தினாங்க. ஆனால் இங்கே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த தடையை வந்து நீட்டிச்சுக்கிட்டே இருக்குது. அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பாஜகவினுடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி. இங்கே நாங்கள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் நாங்கள் இருக்கிறோம். ஈழத்தில் வந்து எங்கள் மக்களை படுகொலை செய்யும் போது ஏன் நீங்கள் இந்திய இராணுவம் வந்து சிங்கள இராணுவத்துக்கு சப்போர்ட்டாக போகணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. தலைவர் வந்து உயிரோடு இருக்காரு, தலைவர் வரப்போறாரு, இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்குதுல்ல. இதில் ஒரு அரசியல் இருக்குங்க. புலிகள் மீதான தடை நீக்கப்பட்டுருச்சுன்னா இந்தியாவுக்குள்ளே அவங்க வந்துருவாங்களோ, இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள்லாம் வந்து நல்லா வாழ்ந்துருவாங்களோங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை வந்து மத்தியில் ஆளக்கூடிய 2 அரசியல் கட்சிகளுமே வந்து திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன். அதை நாங்கள் ரொம்ப தெளிவாக ஏற்றுக்கிறோம். இத்தனை ஆண்டுகள் வந்து நாங்கள் தலைமறைவாக இருக்கிற அளவுக்கு தலைவர் ஒன்றும் கோலை இல்லை.
ம்.
அம்மா அங்கயற்கண்ணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கரும்புலி, பெண் புலி அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த மாதிரி கப்பல் வெடிச்சிருச்சு, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யாராலையுமே அதை கொண்டாட முடியலை.
ம்.
ஏன்னா அங்கே அங்கயற்கண்ணிங்கிறவங்க தன்னுடைய உயிரை வந்து தியாகம் செஞ்சுருக்காங்க. இத்தனை பேரும் செய்யாத ஒரு துரோகத்தை கருணா செஞ்சார். கருணா என்பது தமிழினத்தின் சாபக்கேடு.
ம்.
அதனால தானே இன்றைக்கும் தமிழர்கள் சொல்கிறாங்க, இந்த கருணா பேர் கொண்ட கருணாநிதி அவர்களும் தமிழினத்தின் துரோகி அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே தானே.
கண்டிப்பா.
தலைவர் அவர்கள் விட்டு வைத்த மிச்ச ஆயுதம் என்பது அரசியல். அந்த அரசியலை கையில் எடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் எழுச்சியை உருவாக்கிட்டு இருக்காரு திரு சீமான் அவர்கள்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு amsath அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நலமா இருக்கு. இப்போ நான் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா புலிகளுக்கான தடை, புலிகளின் மீதான தடை இன்னும் மேலும் ஒரு 5 ஆண்டு நீட்டிக்கப்பட்டிருக்குல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இந்திய அரசாங்கம் வந்து ஒருபோதும் வந்து புலிகளுக்கு ஆதரவாக இல்லை தமிழர்களுக்கு ஆதரவாக எந்த இடத்துலையுமே நின்றதில்லை. புலிகளினுடைய வீழ்ச்சிக்கு காரணம்னா இந்தியாவினுடைய கை இல்லாமல் அங்கே வீழ முடியாது.
ம்.
ஏன்னா சிங்களவனுக்கு தெரியும், ஒருபோதும் நம்ம வந்து புலிகளை வீழ்த்தி விட முடியாது என்பது சிங்கள இராணுவத்துக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அதனால தான் இந்தியாவினுடைய உதவியால் தான் புலிகளை வீழ்த்தினதாக சொன்னாங்க. புலிகளை நேரடியாக வீழ்த்தலை, புலிகளை வந்து துரோகத்தால் தான் வீழ்த்தினாங்க. நேரடியாக வீழ்த்திடவும் முடியாது. ஏன்னா வீரத்தில் வந்து அவர்களை விட சிறந்தவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மீண்டும் 5 ஆண்டுகள் வந்து இந்தியாவில் வந்து புலிகளுக்கு தடை. இப்போ மற்ற யூரோப்பு நாடுகளில் பாருங்கன்னா ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் வந்து அங்கே வந்து நிம்மதியாக வாழ்கிறாங்க, அங்கே வந்து ஃப்ரீடமாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த தடையை வந்து நீட்டிச்சுக்கிட்டே இருக்குது. அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பாஜகவினுடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து அந்த எந்த விதமான தவறும் நாங்கள் செய்யல, அவங்க எங்களுக்கு உதவி கேட்டாங்க, நாங்கள் உதவி கொடுத்தங்கிற மாதிரி செய்கிறாங்க. அப்போ ஏன் எங்களுக்கு உதவி கொடுக்கல? இங்கே நாங்கள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் நாங்கள் இருக்கிறோம். ஈழத்தில் வந்து எங்கள் மக்களை படுகொலை செய்யும்போது ஏன் நீங்கள் இந்திய இராணுவம் வந்து சிங்கள இராணுவத்துக்கு சப்போர்ட்டாக போகணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதை யாருமே இது வரைக்கும் பதில் அளிக்கவே இல்லையே. இன்னொரு புறம் இல்லாத புலிகளுக்கு 5 ஆண்டுகள் தடை. இப்போ புலிகளை முன்னா நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ இல்லாத புலிகளுக்கு ஏன் தடைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுக்கு வந்து பதிலும் கிடைக்காது. தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தலைவர் வந்து உயிரோடு இருக்கார், தலைவர் வரப்போகிறாரு, இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்குதுல்ல, இதில் ஒரு அரசியல் இருக்குங்க. என்னன்னா, புலிகள் மீதான தடை நீக்கப்பட்டுருச்சுன்னா இந்தியாவுக்குள்ளே அவங்க வந்துருவாங்களோ, இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள்லாம் வந்து நல்லா வாழ்ந்துருவாங்களோங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை வந்து மத்தியில் ஆளக்கூடிய 2 அரசியல் கட்சிகளுமே வந்து திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதனால தான் எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்திய அரசினுடைய துணையோடு தான் பல பேர் வந்து தலைவர் உயிரோடு இருக்காரு, தலைவர் வருவார், தலைவருடைய மகள் துவாரகா அவர்கள் வரப்போகிறாங்க, துவாரகா அவர்கள் பேச போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன். அதை நாங்கள் ரொம்ப தெளிவாக ஏற்றுக்கிறோம். பதுங்கி இல்லை இத்தனை ஆண்டுகள் வந்து நாங்கள் தலைமறைவாக இருக்கிற அளவுக்கு தலைவர் ஒன்றும் கோழை இல்லை.
ம்.
அவர் மிகப்பெரிய வீரன். அவர் எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேராக ஏற்று சண்டை போடக்கூடியவர். அவர்லாம் வந்து மறைஞ்சு இருக்கணும், இத்தனை ஆண்டுகள் அவர் வந்து ஒரு இடத்துல வந்து தலைமறைவாக இருக்கணுங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான்.
ஸோ ஒருவேளை வந்து இவங்க சொல்றது பொய் அப்படிங்கிற பட்சத்துல அது எதற்கான ஆதாயம் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, திட்டமிட்டு தமிழர்களை வந்து ஒடுக்கிக்கிட்டே இருக்கணும். தமிழர்கள் வந்து ஒரு எழுச்சி பெறவே கூடாது.
ம்.
இப்போ ஈழம் வந்து தனி நாடு நாங்கள் ஏன் கேட்டோம் அப்படின்னா, ஈழம்ங்கிற ஒரு தனி நாடு பிறந்துடுச்சுன்னா உலக வல்லாதிக்கத்தின் தலை சிறந்த நாடாக உருவாயிடும். ஒன்றும் இல்லை, நீங்கள் புலிகளை பாருங்கள், எந்த ஒரு நாட்டினுடைய உதவியும் புலிகள் நாடவில்லை. புலிகள் எப்பயாவது இந்திய அரசுக்கு எதிராக பேசியிருக்காங்கன்னா இல்லை. என்னைக்காவது வந்து இந்தியாவில் வந்து பண உதவி கேட்டிருக்காங்களா, இல்லை தமிழ்நாட்டில் வந்து பண உதவி கேட்டிருக்காங்களான்னா இல்லை. உலக நாடுகளில் எங்கேயாவது பண உதவி கேட்டிருக்காங்களா இல்லை. தன்னுடைய தற்சார்பு பொருளாதாரத்தை வைத்து தன் நாட்டை வந்து இராணுவத்தை கட்டமைத்தது வந்து புலிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லை, குறிப்பாக நிறைய விஷயங்கள் நம்ம புலிகளை பற்றி பேசலாம். புலிகளுடைய கன்னி வெடி தாக்குதல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குமா.
ம்.
என்னென்னா அது வந்து ஜான் கன்னி வெடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சிங்கள இராணுவத்தினர் வந்து ஒரு பகுதிகளுக்குள்ளே உள்ளே வராங்க அப்படின்னா உடனே இப்போ நம்ம கன்னி வெடிகள் படத்தில் பார்த்துருப்போம், கால் வச்சோடனே டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும், அந்த காலை எடுத்துட்டா பாம்பு பிளாஸ்ட் ஆகிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆமாங்க. ஆமா.
ஆனால் புலிகள் வைக்கக்கூடிய கன்னி வெடி பார்த்தீங்க அப்படின்னா உயிர் பலியெல்லாம் போகாதான்.
ம்.
அந்த சிங்கள இராணுவத்தினர் வந்து அந்த மேலே அந்த கன்னி வெடி மேலே கால் வச்சிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து காலை எடுத்துட்டாங்க, கால் மட்டும்தான் இதாகும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க.
போயிடும். ம்.
ஏன் அப்படின்னா ஒரு போர் நடந்துட்டு இருக்கும்போது அங்கே புலிகளுக்கும் சிங்கள படைக்கும் போர் நடந்துட்டு இருக்கும்போது சிங்கள படையினர் உள்ளே வரும்போது அதில் யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு மேலே ஒரு வெள்ளை கலர் துணியை போட்டு மூடிட்டு அடுத்து முன்னேறி போயிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் அங்கே ஒருத்தவன் கால் துண்டாயிடுச்சு, அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான் அப்படின்னா அவனை நீங்கள் தூக்கிட்டு போனால் 4 பேர் வேணும் கண்டிப்பாக. அவனை அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, உயிருக்கு போராடிட்டு இருக்கவனை அப்படியே விட்டுட்டு போக முடியாது, அங்கேருந்து ஒரு 4 பேர் போயிடுவாங்க. அப்போ இது புலிகளுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்.
ஆமா.
அதே போல் புலிகள் வந்து ஒரு இடத்துக்கு தாக்குதலுக்குள்ளே போகிறாங்கன்னா 4 பக்கம் வந்து வழிகள் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 3 பக்கங்கள் தான் உள்ளே போடுவாங்களாம்.
ம்.
உள்ளே பூந்துட்டு ஒரு பக்கம் வந்து வெளியில் அவங்க தப்பிச்சு போகிறதுக்கு ஒரு வழியை வச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா என்னால் தப்பிச்சே போக முடியாதுங்கிறவன் தான் என்ன பண்ணுவான், எதிர்த்து சண்டை போடுவான். ஏய் தப்பிச்சு போகிறதுக்கு வழி இருக்குடா, நம்ம தப்பிச்சு ஓடிடுவோங்கிறவன் என்ன பண்ணுவான், அந்த வழியாக ஓட தான் பார்ப்பான்.
ம்.
ஒவ்வொரு விஷயத்துலையும் புலிகள் வந்து அவ்வளோ இதாக வேலை பார்த்துருக்காங்க. இல்லை குறிப்பாக புலிகளில் நம்ம நிறைய பேர் பேசலாம், நிறைய லெப்ட் கேனல்ஸை பேசலாம், நிறைய தளபதிகளை பேசலாம். இருந்தாலும் அங்கயற்கண்ணி அம்மா அங்கயற்கண்ணியை பற்றி நம்ம பேசியாகணும்.
ம்.
அம்மா அங்கயற்கண்ணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கரும்புலி, பெண் புலி அப்படின்னே சொல்லுவாங்க. எல்லாரு மாரியும் ஒரு சாதாரண குடும்பத்தில், நம்மள மாரி தான், உங்களை மாரி என்ன மாரி ஒரு சாதாரண குடும்பத்தில் ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரு பெண் குழந்தையாக பிறந்தவங்க. ஒரு முறை வந்து கடற்கரைக்கு வந்து நீச்சல் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரைக்கு வரும்போது அங்கே நடக்கக்கூடிய சண்டைகள், அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்க்குறாங்க. எத்தனையோ பேர் வந்து சாப்பிட சாப்பாடு இல்லாமல், உணவு இல்லாமல், குழந்தைகளுக்கு பால் கூட கொடுக்க முடியாமல் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்னு உற்று நோக்கும்போது தான் அவங்களுக்கு தெரிய வருது, இங்கே தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்குமான பிரச்சனை இங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு.
ம்.
அவங்க மனசில் ஒரு வைராக்கியம் வருது, நம்ம எப்படியாவது வந்து நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ அவங்க எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்டவங்க அப்படின்னா, இருட்டில் கூட நடந்து போகிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்களாம். இருட்டில் போகணுன்னா கூட அம்மா நீங்கள் வாங்க எனக்கு துணைக்குன்னு தன்னுடைய அம்மாவை கூப்பிட்டுட்டு தான் போவாங்களாம். அப்பேற்பட்ட ஒரு பெண் வந்து ஒரு போராளியாக மாறுறதெல்லாம் வந்து அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய மனசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு இருக்குல்ல.
ம்.
அப்போ இவங்க வந்து புலிகள் உள்ளே வந்து புலிகள் வந்து இணையிறாங்க. இணைஞ்சிட்டு இவங்க வந்து பயிற்சியெல்லாம் எடுக்கிறாங்க. எரிச்சோன்னே சிங்கள கப்பல் ஒன்று, அந்த இராணுவ கப்பல் அங்கே அதுதான் வந்து எல்லாமே சோர்ஸ், அந்த கடலுக்கே அதுதான் அங்கே இருக்கக்கூடிய சோர்ஸு, ஒரு ரேடார் மாரி. அதில் தான் கிட்டத்தட்ட 6300 டன் எடை கொண்ட கப்பல்னு நினைக்கிறேன் அது. அந்த கப்பலை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் போடுறாங்க. அப்போ அங்கயற்கண்ணி வந்து நான் வந்து அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரி பண்ணிடலாம் அப்படின்னா அவங்க ஒரு நாள் சூஸ் பண்ணுறாங்க. என்ன நாள் அப்படின்னா, நல்லூர் கந்தசாமி கோவிலில் கோவில் திருவிழா நடக்கும். அந்த திருவிழா நடக்கிற அன்னைக்கு தான் வந்து நான் இறந்து போகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ கூட இருக்கக்கூடிய சக தோழிகள்லாம் சொல்கிறாங்க, ஏன் வந்து அந்த நாளை நீ சூஸ் பண்ணுற அப்படின்னோன்னா, அந்த நாளில் தான் அம்மா கிட்ட வந்து கடலை விற்ற காசு இருக்கும், அப்போ தான் நான் இறந்து போனதை துக்கம் விசாரிக்க வரவங்களுக்கு கூட அம்மாவால் சாப்பாடு போட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம்.
ம். ம். ம்.
அப்போ எப்போதுமே புலிகள் வந்து ஒரு விடயத்துக்கு ஒரு போருக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரமோ 10 நாட்களோ போயிட்டு அவங்க குடும்பத்தோடு போய் அவங்க இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அங்கயற்கண்ணி அவர்களும் தன்னுடைய குடும்பத்துக்கு போகிறாங்க, குடும்பத்தோடு இருக்கிறாங்க. சொல்லிட்டு கடைசியாக அம்மாவிட்ட இருந்து வரும்போது சொல்கிறாங்களாம், பார்த்து சுதானமாக கவனமாக இருமான்னு அம்மா சொல்லும்போது, அம்மா நான் காத்தோட காத்தா கலந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அன்னைக்கு அந்த அன்னைக்கு தெரியல, தான் குழந்தை சொன்ன விஷயத்துக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியல.
ம்.
அவங்களும் கிளம்பி வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட கரையிலிருந்து பார்த்தீங்கன்னா 35 கிலோமீட்டர் தொலைவில், கடலில் நடுக்கடலில் 35 கிலோமீட்டர் தொலைவில் அந்த கப்பல் நிற்கிது.
சரி.
1994 ஆகஸ்ட் 16 நினைக்கிறேன். ஆகஸ்ட் 16 அன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு கரையில் வந்து புலிகள் எல்லாம் காத்துட்ருக்காங்க. ஒரு தகவலுக்காக காத்துட்ருக்காங்க. அங்கயற்கண்ணி அவர்கள் நீந்தி போகிறாங்க. அங்கயற்கண்ணியினுடைய எடை பார்த்தீங்கன்னா 50 கிலோ, 51 கிலோ எடை.
ம்.
ஆனால் 60 கிலோ எடை மருந்தை வந்து தன்னுடைய தோளில் சுமந்துக்கிட்டு அது கடலுக்கு கீழவும் இருக்கலாம், இல்லை மேலவும் இருக்கலாம். கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர் 8.5 மணி நேரம் நீச்சல் பண்ணியிருக்காங்க. நீச்சல் அடிச்சுட்டு போய் அந்த கப்பலுக்கு கீழே போய் அந்த வெடிமருந்தை வச்சு அந்த கப்பலை வந்து வெடிக்க வைக்கணும். அப்போ எல்லாம் காத்துட்டு இருக்கும்போது சற்று தொலைவுலேருந்து ஒரு இந்த வாக்கி டாக்கி மாரி சற்று தொலைவுலேருந்து ஒரு சிக்னல் வருது. அதில் என்னென்னா, இதுமாதிரி கப்பல் வெடிச்சிருச்சு, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் யாராலையுமே அதை கொண்டாட முடியலை.
ம்.
ஏன்னா அங்கே அங்கயற்கண்ணிங்கிறவங்க தன்னுடைய உயிரை வந்து தியாகம் செஞ்சுருக்காங்க. அப்போ அங்கயற்கண்ணி அவர்கள் போகும்போது சொல்லிட்டு போயிருக்காங்க, உங்களுடைய அன்பும் என்னுடைய மற்றவங்களுடைய அன்பும் எனக்கு எப்போதுமே இருக்கணும், குறிப்பாக அன்னையோட அன்பு அப்படின்னு. அன்னைனா தேசிய தலைவர், தேசிய தலைவர் எல்லாருமே வந்து அன்னைன்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒட்டுமொத்த தமிழினமும் அவரை வந்து அன்னையாக பார்ப்பதற்கு காரணமும் அதுதான். அவங்க சொல்லிட்டு போய் அந்த கப்பலை வெடிச்சு சேரன்னு அந்த காட்சிகள்லாம் வந்து சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்கும். 35 கிலோமீட்டரு 8.5 மணி நேரம் நீச்சல் அடிச்சுட்டு போகணும். 51 கிலோ எடை உள்ள ஒரு பெண்மணி 60 கிலோ வெடிமருந்து எடுத்துகிட்டு போகணும். அப்போ அவங்களுக்கு வயது வந்து 21 வயது. 21 வயதில் தன் இனத்திற்காக, தன் இனத்தினுடைய விடுதலைக்காக இப்படி ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்களே, இதெல்லாம் யாராலும் யோசிக்க முடியுமா? நம்ம இப்போ இந்த பேசக்கூடிய அந்த கதையை பார்க்கும்போது இது ஏதோ ஹாலிவுட் படத்தில் நடக்கிற சம்பவம் மாதிரி இருக்குது. கடற்கரையில் ஒரு குழு நிற்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து 35 கிலோமீட்டர் நீந்தி போய் கப்பலை வெடிக்க வைக்கிறதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் செஞ்சு காட்டியவங்க புலிகள் தானே.
ம். அன்று வேலு நாச்சியார், இன்று அங்கயற்கண்ணி.
அங்கயற்கண்ணி உண்மை அதுதானே. நீங்கள் அங்கயற்கண்ணியை வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தியாகத்தை செஞ்சவங்க.
ம்.
அதுக்கப்புறம் சிங்கள இராணுவத்தெல்லாம் பார்க்குறாங்க, எப்படா கப்பலை வெடிச்சது, எப்படி வெடிக்க முடியும், எந்த விதமான கப்பலும் இங்கே வரல, எப்படி இதை சாத்தியப்படுத்துன்னா அந்த அளவுக்கு புலிகளுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் காய் நகர்த்துவது புலிகள் அப்படி நகர்த்துவாங்க. அவங்களுடைய சிந்தனையும் சரி, அவங்களுடைய உளவு பிரிவு, அவங்களுடைய வான்படை, கடற்படை, கரும்புலி படை, இப்படி ஒவ்வொரு படையும் இருக்குமா.
ம்.
இறந்தவர்களுக்காக அழுதவர்கள் மத்தியில் அழுதவர்களுக்காக இறந்தவர்கள் வந்து கரும்புலிகள்னு சொல்லுவோம்.
ம்.
கரும்புலிகளுக்கு தெரியும், இந்த நேரம், இந்த நிமிஷம், இந்த செகண்ட் என்னோட உயிர் போயிடும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவ்வளோ மன தைரியத்தோட தற்கொலை படை தாக்குதலில் ஈடுபடுத்து தன் இனத்தினுடைய விடுதலைக்காக பண்ணாங்களே. இப்பேற்பட்ட போராளிகள்லாம் எங்கே கிடைப்பாங்க?
நீங்க முதல்ல ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா, கடலுக்கு மேலயா, கடலுக்கு கீழயா அப்படின்னு. கண்டிப்பா வந்து இவ்வளோ ஆயுதம் தாங்கிய ஒரு கப்பல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இவ்வளோ எக்யூப்டான ஒரு ஷிப் இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா அதை சுத்தி எப்போதுமே அந்த நோட்டபிள் விஷயங்கள் இருக்கும். மேலேருந்து நேவிகேஷன் ஆஃபீஸர்ஸ்லேருந்து எல்லாமே சுத்தி பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க பார்க்குறப்ப கூட அவங்க கண்ணில் படக்கூடாதுன்னா அது உள்நீச்சல்ல தானே போயிருக்கும்.
உள்நீச்சலில் தான் போகணும். அதான் சொல்கிறேன், கடலுக்கு மேலேயும் போகணும், கடலுக்கு கீழேயும் போகணும். கிட்டத்தட்ட 60 கிலோ எடை மருந்தை எடுத்துகிட்டு போய் 21 வயது பெண். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கலாம், அங்கயற்கண்ணி சரியாக போயிட்டு அந்த கப்பலை வெடிக்க வச்சிருவாங்களான்னு.
ம்.
எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருந்திருக்கும், இல்லாமல் இருந்திருக்காது. ஆனாலும் வெடிக்க வச்சாங்களே, அங்கே தானே இருக்காங்க. அப்போ அந்த இனத்தினுடைய வழியை அங்கே தாங்கியிருக்காங்களே.
ம்.
நம்ம காணொலிகளில் பார்க்குறோம், அங்கே வந்து ஈழத்தில் நடந்த படுகொலையை நம்ம பார்க்குறோம். என்னுடைய அக்கா தங்கச்சியை வந்து எப்படி மாற எடுத்தாங்க, எப்படி வந்து வன்புணர்வு செய்யப்பட்டாங்க.
ஆமா.
இன்னும் சொல்லணும்னா எத்தனையோ புலிகள் வந்து சரணடைந்தாங்க. சரணடைந்த புலிகள் எல்லாம் நாங்கள் வந்து ஆயுதங்களை கொடுத்து நீங்கள் மௌனித்து விட்டீர்களா, நாங்கள் உங்களை வந்து சரணடைய வைப்போம். அந்த புலிகள் எல்லாம் கைது பண்ணி தலைக்கு பின்னால் நின்று தலையை வந்து ஷூட் பண்ண காட்சிகள் இன்றைக்கி எத்தனையோ காணொலிகள் நம்ம பார்க்குறோம். புலிகளுடைய அந்த போர் தாக்குதலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உத்வேகம் அதிகமாக இருக்கும். இந்த கொரில்லா தாக்குதல்னு சொல்லுவாங்க. இந்த கொரில்லா தாக்குதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கள இராணுவமே சொல்லுவாங்களாம், புலிகள்கிட்ட நாங்கள் போய் சண்டை போட முடியாது அப்படின்னு.
ம்.
அந்த மாரி ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, அவ்வளோ வலிமையாக இருந்த புலிகளை வந்து துரோகத்தால் தான் வீழ்த்தினாங்க.
இப்போ சேகுவாரா அவர் வந்து எதுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனார் அப்படின்னா, அவருமே வந்து ஒரு கொரில்லா படையாக தான் இருந்தார். சேகுவாரா, ஃபிடல் காஸ்ட்ரோ அதுக்கு தலைவராக இருந்தார். அது கீழே வந்து சேகுவாரா அந்த கொரில்லா படையை வழி நடத்தினாருங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. உலகின் ஒரு வலிமை வாய்ந்த கொரில்லா படையாக இருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாம் சேகுவாரா அளவான ஒரு கொரில்லா படைங்கிறது புலிகள் அவர்கள்ட்ட தானே.
ஆமாம், கண்டிப்பாக அவங்கள்ட்ட தான் இருந்தது.
ம்.
அதான் சொல்கிறேன்னா, அவங்களுடைய தாக்குதலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமான முறையில் தாக்குதல் இருக்கும். இப்போ அவங்க ஒரு கோடு வேர்டு வச்சுப்பாங்களாம். அந்த கோடு வேர்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, கம்பியில் வந்து இவன் வரான்டா, புகை வண்டி வரான்டா, பீடி குடிச்சிட்டு வரான்டா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
சரி.
ஆனால் அவங்களுடைய அந்த உளவு பிரிவு இருக்குல்ல, உளவு பிரிவுனாலே எல்லாமே சொல்லுவாங்க, எங்கள் உளவு பிரிவினுடைய மன்னன் அப்படின்னாலே அண்ணன் பொட்டம்மான் தான்.
ம்.
என்ன சொல்றதுன்னே தெரியல. புலிகளை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாம். இப்போ அண்ணன் பால்ராஜ் அவர்களை பற்றி பேசினாலும் நிறைய பேசலாம். சிங்கள இராணுவமே சொல்லியிருக்காங்க, அண்ணன் பால்ராஜ் அவர்கள் வந்து சண்டைக்கு வந்தாருன்னா சொல்லுவாங்களாம், Prabhakaran ஆக இருந்தால் கூட நாங்கள் வீழ்த்திருப்போம், ஆனால் வந்தது வந்து பால்ராஜ் வந்திருக்காரு, அவர் எங்களால் வீழ்த்த முடியல அப்படிம்பாங்க.
ம். ஆமா.
ஒரு முறை அண்ணன் பால்ராஜ் அவர்களுக்கு வந்து மேல் உடல்நிலை சரியில்லை, மேல் சிகிச்சைக்காக வெளிநாடு போகணும். வெளிநாடு போகும்போது விமான நிலையம் வழியாக தான் அவர் போகணும் அப்படிங்கும்போது விமான நிலையம் வழியாக அவர் போகிறாரு. விமான நிலையத்தில் இருந்த ஒட்டுமொத்த சிங்கள அதிகாரிகளையுமே வந்து அண்ணன் பால்ராஜ் அவர்கள்ட்ட வந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்களாம்.
ம்.
பாருங்க, விடுதலை புலிகளை சார்ந்தவர் அண்ணன் பால்ராஜ், அதற்கு நேர் ஆப்போசிட்டில் சிங்கள இராணுவம். அந்த சிங்கள இராணுவத்தில் இருக்கிறவங்க வந்து அண்ணன்கிட்ட வந்து புகைப்படம் எடுத்துட்டாங்களாம். நான் இப்பேற்பட்ட ஒரு வீரன், நீங்கள் உங்ககிட்ட நாங்கள் ஒரு புகைப்படம் எடுத்துக்கணும் அப்படின்னு. அப்பேற்பட்ட ஒரு வீரன் அப்படி இருந்தாங்க எல்லாருமே. அதுமாதிரி தலைவர் கூட இருந்த அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா, அல்ல அண்ணன் திலீபன் வந்து உண்ணாவிரதம் இருந்து நம்ம எல்லாமே பார்த்துருப்போம்.
ஆமா.
அண்ணன் சூசியாக இருக்கட்டும், அண்ணன் பால்ராஜ் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் பொட்டம்மான் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ அண்ணன் அண்டன் பாலசிங்கம் அவர்களாக இருக்கட்டும், எத்தனையோ பேர் தலைவர் கூட இருந்தாங்கல்ல. அத்தனை பேரும் செய்யாத ஒரு துரோகத்தை கருணா செஞ்சார். கருணா என்பது தமிழினத்தின் சாபக்கேடு.
ம்.
அதனால தானே இன்றைக்கும் தமிழர்கள் சொல்கிறாங்க, இந்த கருணா பேர் கொண்ட கருணாநிதி அவர்களும் தமிழினத்தின் துரோகி அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே தானே.
கண்டிப்பா.
ஐயா கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு நினச்சிருந்தாருன்னா போரை நிப்பாட்டி இருக்க முடியும்ல. அதுக்கு கூட சொன்னார், நீங்கள் உண்ணாவிரதம்லாம் இருந்தீங்க, போர் நின்றுச்சுன்னு சொன்னீங்க, அதுக்கு பின்பாக தானே குழிகளில் பதுங்கு குழிகளில் பதுங்கியிருந்தவங்களாம் வெளியில் வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லைன்னு சொன்னவர் தானே. அப்படி இருக்கும்போது என்ன சொல்கிறது, ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்லை, கிட்டத்தட்ட 1,75,000 உயிர்கள், எத்தனையோ பெண் குழந்தைகள் அங்கே ஒன்றும் இல்லை, கருவில் இருக்கக்கூடிய குழந்தையெல்லாம் வந்து பெண் உறுப்புகளை கையை விட்டு அந்த கருவை இழுத்து பச்சிளம் குழந்தைகளை தாருக்குள்ளே வச்சு முக்கிய எடுத்த காணொலிகள்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த பச்சிளம் குழந்தை என்ன செஞ்சதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ என்னென்னா, பச்சிளம் குழந்தையாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், தமிழர்கள் அங்கே இருக்கவே கூடாதுங்கிறத ரொம்ப திட்டமிட்டு சிங்கள இராணுவமும் இந்திய இராணுவமும் துணை நின்று தமிழர்களை அழிச்சதுங்கிறது உண்மை.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது நினைக்கும் போது எவ்வளவோ புத்தகங்கள் நம்ம படிக்கும்போது நமக்கு தோணுது, நம்ம நேரடியாக நின்று அங்கே களத்தில் நின்று நம்ம அந்த பிரச்சனை என்னென்னு பார்க்கல, தூரத்தில் இருந்து பார்க்குற நமக்கே அவ்வளோ வலியும் வேதனையும் ஏற்படுத்துதுன்னா அந்த களத்தில் நின்று பார்த்தவங்களுக்கு எவ்வளோ வலியும் வேதனையும் இருந்திருக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருப்போம். நான் சசிதரன் அப்படிங்கிற ஒருத்தவங்களோட மனைவி ஆனந்தி, அவங்க வந்து ஒரு ஆனந்தி சசிதரன் அவங்க வந்து ஒரு நேர்காணலில் சொல்லியிருப்பாங்க, கருணாநிதி சார்பாக கனிமொழி பேசியிருக்காங்க திமுகவில்.
ம் ம் ஆனந்தி சசிதரன் அக்கா அவர்கள். ம்.
அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஆயுதங்களெல்லாம் போட்டு சரணடைங்க, நாங்கள் வந்து உங்களுக்காக எல்லாம் பேசிட்டோம், நீங்கள் சரணடைஞ்சீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு.
இல்லை, இதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். திமுக என்பது தமிழர்களுக்கும் தமிழினத்திற்கும் ஒரு துரோகம் செய்யக்கூடிய ஒரு கட்சின்னு நம்ம திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்றதுக்கு காரணம் இதுதான்.
ம்.
நீங்கள் சொன்ன வார்த்தையை நம்பி தானே பதுங்கு குழியில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் வெளியே வந்தார்கள். நீங்கள் சொன்ன வார்த்தையை நம்பி தானே அத்தனை மாவீரர்களும் தன்னுடைய ஆயுதங்களை கொடுத்து மௌனித்தார்கள்ங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, சரணடைந்தார்கள்னு. இந்த சரணடைந்தவர்கள் இன்னும் எங்கே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பல ஆயிரம் பேர்னு வந்து சரணடைஞ்சாருன்னு சொல்றீங்க.
ஆமா.
இந்த சரணடைந்த வீரர்கள் எங்கே? இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, இது வரைக்கும் தேடிக்கிட்டு தானே இருக்கும். எப்படி சினிமாவில் பார்க்கும்போது அத்திப்பட்டிங்கிற ஒரு கிராமம் முற்றிலுமாக இல்லை, இந்திய வரைபடத்திலேருந்து தூக்கிட்டு பார்க்கும்போது நம்ம படமாக பார்க்கும்போது இப்படிலாம் ஒரு சம்பவம் நடந்துச்சாப்பான்னு இருக்கும். கண் எதிர்க்க என் இனத்தை அழிச்சாங்களே, அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அப்போ வந்து இதே மானாட மயிலாட வந்து ஒளிபரப்பு பண்ணது தானே கலைஞர் டிவியில்.
ஆமா. கலைஞர் டிவில.
எவ்வளவோ வழிகளை நாங்கள் சுமந்து நிற்கிறோம்ல. நிறைய பேர் பேசுகிறாங்க, ஈழத்தை வைத்து அரசியல் பண்ணுறாங்க, ஈழத்தை வைத்து அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு. நான் கேட்குறேன், பக்கத்து மாநிலமான மணிப்பூர், நமக்கு அவங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு மாநிலம் இருக்குங்கிறதுனால அவங்க வழிபடும் போது நம்ம கஷ்டப்படுறோம், நமக்கு வேதனையாக இருக்குது.
ம்.
உலகத்தில் எங்கெல்லாம் யார் பாதிக்கப்பட்டாலும் தமிழர்கள் முதல்ல நிற்போம், கண்ணீர் வடிப்போம்.
ம்.
ஆனால் நாங்களே பாதிக்கப்படும் போது நாங்கள் யார்கிட்ட போய் நிற்போம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நாங்கள் கத்தி கத்தி பார்த்தோம், யாரும் எங்களுக்கு ஆதரவாக இல்லை. நாங்களும் எல்லாரையும் நம்பணும், எம்ஜிஆர் அவர்களை நம்பணும், ஜெயலலிதா அவர்களை நம்பணும், கருணாநிதி அவர்களை நம்பணும், பெரியார் அவர்களை நம்பணும், அண்ணா எல்லாருமே நம்பணும். நம்பி நம்பி பார்த்தோம், நமக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நாங்களே ஒரு பெரிய அரசியல் சக்தியாக உருவாயிட்டோம். தலைவர் அவர்கள் விட்டு வைத்த மிச்ச ஆயுதம் என்பது அரசியல். அந்த அரசியலை கையில் எடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் எழுச்சியை உருவாக்கிட்டு இருக்காரு திரு சீமான் அவர்கள்.
ம்.
அந்த வகையில் நாங்கள் திரு சீமான் அவர்களுக்கு ஆதரவாகவும் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாகவும் நிறைய இடங்கள்ல நிறைய தமிழர்கள் களத்தில் நிற்கிறாங்க. நிறைய முரண்கள் இருக்கலாம், நாம் தமிழர் கட்சி மீதும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீதும் நிறைய முரண்கள் இருக்குது. ஆனாலும் நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக நிற்கிறோம்னு நிறைய பேர் வெளிப்படையாக சொல்கிறாங்களே. இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் போனவங்களே நீங்கள் பாருங்கள், யாருக்கு வாக்களிச்சிங்கன்னு கேளுங்க. ஒன்றும் இல்லை, நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனால் அவங்க அதில் ஒரு சிலர் மட்டும்தான் திமுக, அதிமுக, பாஜகன்னு போய் இணைஞ்சிருக்காங்களே தவிர மிச்ச பேர் தமிழ் தேசிய கொள்கையோட இன்னும் தனித்து கிளம்புறாங்க. நானும் அத்தனை பேரோட பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்.
அவங்க எல்லாரும் நீங்கள் கேளுங்க, யாருக்கு வாக்களிச்சிங்கன்னு. நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்போம். இணையதளங்களில் நாம் தமிழர் கட்சி மீதான ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை இவர் மீதுன்னு வைப்பாங்க. ஆனால் அவங்க மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க, யாருக்கு நீங்கள் வாக்களிச்சீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு விடயம் வந்து வேறு யாருக்கும் கிடைக்காது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஏதாவது ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு ஒன்று நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
இல்லை திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், மதிமுக, தேமுதிக ஏதாவது ஒரு கட்சியில் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் பாருங்க, கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு ஒரு பாசறையை வச்சிருக்காங்க.
ம்.
நீங்கள் எங்களை கட்சியை விட்டு நீக்கலாம், ஆனால் நாங்கள் கட்சி இன்னும் நீக்கல. நாங்கள் அதுக்கு தான் வாக்கு செலுத்துவோம், அதுக்கு தான் வாக்கு கேட்போம், அந்த கட்சிக்காக நாங்கள் களத்தில் இறங்கி கலாய்வுகள் செய்வோம்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்களே.
இப்போ நம்ம நான் புலிகள், பேக் டு the புலிகள் அப்படிங்கிறப்போ அங்கயற்கண்ணி அவங்கள பத்தி பேசுறோம். அதே நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பெண் வீரர்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது நிறைய புத்தகங்களை நம்ம படிச்சிருப்போம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஆண் வீரர்களோ பெண் வீரர்களோ இது மாதிரியான உணர்ச்சிகளும் தண்டனைகள் கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
ஆரம்ப காலத்திலேயே வந்து நீங்கள் புலிகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க, பயிற்சிகள் கொடுப்பாங்க. கொடுக்கும் போதே நம்ம இனத்துக்காக நம்ம நிற்கிறோம், நம்ம இனத்தினுடைய வழியை நம்ம சுமந்து நிற்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக மனசில் விதைச்சிருவாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அங்கே புலிகளுக்கு தவறு செய்யணும்னு ஒரு இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பல பல ஆயிரம் ஆண் புலிகளுக்கு நடுவே இந்தியாவிலிருந்து சென்ற அனிதா சம்திங் அவங்க பேர் ஏதோ ஒன்று வரும். அவங்க ஒரு இரவு நான் தங்கியிருந்தேன், அத்தனை ஆண்களுக்கு மத்தியில் அத்தனை ஆண் புலிகளுக்கு நடுவில் நான் தங்கியிருந்தேன். ஒரு இடத்துல கூட நான் பெண் என்பதை நான் உணரல. அந்த அளவுக்கு ரொம்ப கண்ணியமாக என்னை நடத்துனாங்க. எந்த இடத்துலையும் எனக்கு வந்து ஒரு பயமோ ஒரு அச்சுறுத்தலோ என் மனசுக்கு தோணல. அப்படிப்பட்டவர்கள் புலிகள்னு அவங்களே ஒரு பத்திரிகையாளரே சொல்லியிருக்காங்க. அதே போல் பெண் புலிகள், இதே நூற்றாண்டில் நம்ம எல்லாருமே சொல்கிறோம், பெண் என்பவள் ஒரு பூவுக்கு சமமானவள், பெண் என்பவள் ஒரு தென்றல் போல, பெண் என்பவள் ஒரு அழகானவள் அப்படின்னு நம்ம ஒரு சிலை போன்றவள்னு நம்ம வந்து அவளுடைய அழகை பற்றி தான் வர்ணிச்சிட்டு இருக்கோமே தவிர அவளுக்குள்ளே இருக்கக்கூடிய வீரத்தை பற்றி யாருமே பேசலை.
ம்.
பெண் என்பவள் ஒரு ஆணை விட சிறந்த வீரம் கொண்டவள், ஒரு திறமை கொண்டவள் அப்படிங்கிறது இந்த நூற்றாண்டில் நம்ம வாழக்கூடிய இதே நூற்றாண்டில் நிரூபித்து காட்டியவர் தேசிய தலைவர் அவர்கள். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து ஆண் பெண் அப்படிங்கிற வித்தியாசமே இல்லை. ஒரு ஆணால் கூட வந்து ஒரு எடையினுடைய வெயிட்டை வந்து தூக்க முடியாது. ஆனால் அது வந்து ஒரு பெண் புலி வந்து தூக்கி காட்டியிருக்காங்க அப்படின்னா பல இடங்களில் பதிவுகள் இருக்குது.
ம்.
அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். உண்மையிலேயே புலிகளை பற்றி பேசணும்னா நான் ரொம்ப எமோஷனல் ஆகிடுவேன்.
சரி.
அதனால ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறேன், எமோஷனல் ஆகக்கூடாது அப்படின்னு.
சரி, நீங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் தேக்கி வச்சிருங்க. நம்ம உண்மையில வந்து ஒரு ஒரு எபிசோடா வந்து புலிகளோட பெருமையை கண்டிப்பா பேசி ஆயிடுவோம்.
ஆமாம். இல்லை, புலிகளுடைய உளவு பிரிவை பற்றி தனியாக ஒரு பேசலாம். அப்புறம் கடற்புலியை பற்றி பேசலாம்.
ம்.
இன்னும் எவ்வளவோ விடயங்கள் பேசலாம். ஒவ்வொரு தளபதிகளையும் நம்ம தனித்தனியாக பேசணும்னா ஒரு எபிசோடெலாம் பத்தாது.
ம்.
ஏன்னா அவங்களுடைய போர் குணங்கள், அவங்க எப்படி வந்து போரிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். புலிகள் எந்த மாதிரியான ஆயுதங்களை வந்து, ஒன்றும் இல்லை, ஹெலிகாப்டர் வானில் பறக்கக்கூடிய ஹெலிகாப்டர்லாம் வந்து அவங்களே உருவாக்கி அவங்களே பண்ணும்போது தான் உலக நாடுகளே உற்று நோக்குறான்.
ம்.
யாரா இவங்க, இவங்களெல்லாம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு இவங்க ஒரு தனி சோசலிச குடியரசு கொண்டு வந்துட்டாங்கன்னா நான் அமெரிக்காவுக்கே டஃப் கொடுப்பாங்களே, அமெரிக்காலாம் கீழே போயிடணுமே, அவங்கள்ட்ட நம்ம மண்டிட்டு கிடக்கணும்னு. அதனால தானே உலக நாடுகள்லாம் அமைதி காத்தாங்க புலிகள் மீதான தாக்குதல்ல.
ஆமா.
இதுவும் ஒரு அரசியல் தான். இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ உலகத்தினுடைய தலைச்சிறந்த உளவு பிரிவு அப்படின்னா மொசாத் அமைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மொசாத் அமைப்பு தான் உலகின் தலைச்சிறந்த உளவு பிரிவு.
ம்.
நான் அங்கயற்கண்ணி அவர்களுடைய விஷயத்தை பற்றி பேசியிருந்தேன்.
ஆமாண்ணே.
அம்மா அங்கயற்கண்ணி அவர்களுடைய வரலாற்றை படித்தார்கள்னா மொசாத் அமைப்பினரே பார்த்தீங்கன்னா வியந்து போயிடுவாங்க.
ம்.
ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு வரலாறு அம்மா அங்கயற்கண்ணியுடைய வரலாறு. அம்மா அங்கயற்கண்ணி மட்டுமல்ல, ஒவ்வொரு புலிகளினுடைய வரலாறுமே வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்கும். ஏய், இதெல்லாம் ஹாலிவுட் படத்தில் நம்ம பார்த்துருக்கோம்ப்பா, என்னப்பா இந்த மாரி சொல்கிறீங்க? ஒரு காலில் ரப்பர் செருப்பு போட்டுக்கிட்டலாமா காட்டுக்குள்ளே வந்து? ஒன்றும் இல்லை, ஒரு துவக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா 9 குண்டுகள் தான் இருக்கும்.
ம்.
9 எதிரிகள் இருக்காங்கன்னா 9 குண்டோட நம்பி பயணம் பண்ணி அவங்கள நான் வீழ்த்துவேங்கிற தைரியத்தோட மனதைரியத்தோட போவாங்க. அப்படிப்பட்ட புலிகள் அவ்வளோ பெரிய உளவு பிரிவு வச்சிருக்காங்கன்னு சொல்லி மொசாத் அமைப்பே பார்த்து நடுங்கிய பயந்த ஒரு உளவு பிரிவுனா அது புலிகளினுடைய உளவு பிரிவு தான்.
அந்த சொல்லுவாங்கல்ல, நான் அடிச்ச 10 பேரும் டானு தான்டா, அந்த கதை தான் போலண்ணே இது.
உண்மை அதுதான்.
அதாவது உலகமே பார்த்து மிரள்ற பயப்படுற ஒரு உளவுத்துறையே மொசாத்து தான். அவங்க கிட்ட ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா டேட்டா பேஸ் கரெக்டாக வந்துடும், அதோட என்ன நடக்குதுன்னு சொல்லிடுவாங்க.
அந்த
ஆனா அவனே டர்ரா வரான் அப்படின்றப்போ எப்படி இருந்திருக்கும்?
இல்லை, இப்போ புலிகள் வந்து பார்த்தீங்கன்னா வீரத்தில் மட்டும் சிறந்தவர்கள் இல்லை, அறிவிலும் சிறந்தவர்கள். அவர்களை வந்து நெருங்குறது ரொம்ப கஷ்டம். இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்த அந்த காலகட்டத்தில் கூட புலிகள்கிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜி வேறு யார்ட்டையுமே உலகத்தில் யார்ட்டையுமே இல்லைங்கிறதெல்லாம் சொன்னாங்க.
ம்.
அதனால தான் மொசாத்துங்கிற அமைப்பே புலிகளினுடைய உளவுத்துறையை பார்த்து பயந்துருக்காங்க அப்படின்னா இதான் உண்மை.
ம்.
ஏன்னா அவ்வளோ வலிமையானவங்க, அவ்வளோ வீரமிக்கவங்க, அவ்வளோ அறிவாக இருந்தவங்க புலிகள்.
துப்பாக்கி தயாரிச்சு அதெல்லாம் ஒரு வரலாறு இருக்கேனே புலிகள். ம்.
ஆமாம், தயாரிச்சாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டது தயாரிச்சாங்க. எது ஒன்றுமே தேவையில்லைன்னு தானே இங்கே பிறக்குது. இப்போ நான் ஒரு காட்டுக்குள்ளே தனியாக இருக்கிறேன், நான் இங்கே வாழணும், எனக்கு இங்கே உணவு வேணும்னா நான் இங்கே உணவை தேடி தான் போகணும்.
ம்.
நான் இங்கே வாழணும், 4 பேரோட சண்டை போடணும், எனக்கு துவக்கி வேணும்னா அதை நான் தான் உற்பத்தி பண்ணணும்.
ஆமா.
அதான் சொல்றேன், எந்த நாடுகள்ட்டையும் ஆயுதம் கேட்டு கையேந்தி நிற்கல. எனக்கு தனக்கு தேவையான அனைத்து ஆயுதங்களையுமே புலிகளே வந்து உருவாக்கிக்கிட்டாங்க. அதனால தான் தற்சார்பு பொருளாதாரம். அப்போ அவங்களுக்கு என்னன்னா, இவன் எந்த நாட்டுக்கிட்டையும் கையேந்தலை, யாருக்கிட்டையும் வந்து ஆயுதம் வேணும்னு சொல்லலை. இப்போ இந்தியா நம்ம சொல்றோம் டிஜிட்டல் இந்தியா ஹே அமாரா தேஷ் மேகன்னு எவ்வளவோ கதை விட்டுட்டு இருக்கலாம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம ராணுவ டாங்கிகள் வாங்கியிருக்கோமா இல்லையா?
ஆமா.
போருக்கு போகிற ஹெலிகாப்டர்கள் வாங்கியிருக்கோமா இல்லையா? ஏவுகணைகள் வாங்கியிருக்கோமா இல்லையா? அப்போ வெளிநாடுகள் தான் நம்ம எல்லாமே வாங்குறோம். நம்மளால சொந்தமாக உற்பத்தி பண்ண முடியல. ஆனால் புலிகள் யார்ட்டையுமே கேட்கலையே, எல்லாமே அவங்க தானே சொந்தமாக உற்பத்தி பண்ணாங்க.
ம்.
அதனால தானே உலக நாடுகளே அவங்கள பார்த்து பயந்தது.
இது மாதிரியான இவ்வளோ விஷயங்களை கட்டமைச்சு வச்சிருந்தோம், கடைசியில ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுச்சு தானே.
துரோகம்.
துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர் தானே தமிழர்கள். தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள், ஆரம்ப காலத்திலேருந்து நம்மளுடைய சோழர்கள்லேருந்து பாருங்கள், ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், கரிகாலனாக இருக்கட்டும், எல்லாருமே துரோகத்தால் வீழ்த்தப்பட்டாங்க.
ஆமா.
இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் எடுத்துப்போமே, ஐயா வீரப்பன். ஐயா வீரப்பன் அவர்கள் வந்து காட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் யாராலையுமே அவரை வீழ்த்த முடியல.
ம்.
ஆனால் ஐயா வீரப்பன் அவர்களை எப்படி வீழ்த்தினாங்க? நேரடியாக சண்டையிட்டு வீழ்த்தினாங்களா? முடியலையே.
சாப்பாட்டுல விஷம் வச்சா.
நேருக்கு நேராக சண்டையிட்டு வீழ்த்த முடியாத மாபெரும் மாவீரன் எங்கள் ஐயா சியான் வீரப்பன் அவர்கள். மோரில் விஷத்தை வச்சான், கூட இருக்கிறவனை வச்சு துரோகம் பண்ண வச்சான். செத்து 2 நாள் கழிச்சு தான் ஆடு மேய்க்க போகிறவனை விட்டு அவர் இறந்து போயிட்டாரான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவருடைய மீச மயிரில் கூட கை வைக்க முடிஞ்சது தமிழக காவல்துறையால். அதுக்கு முன்னால் முடிஞ்சதா? ஒன்றுமே முடியலையே. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு வீரன் அவர். அந்த வீரனை வீழ்த்த முடியல, துரோகத்தால் தானே வீழ்த்தினாங்க. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பார்க்குறோம். இங்கே இதே தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய சத்தியமங்கல வனப்பகுதிகளில் ஐயா வீரப்பன் அவர்கள் நடந்து, அந்த ஐயா வீரப்பன் அவர்கள் இருக்கும்போது மேகதாதுல அணை கட்டுறேன்னு சொன்னானா?
ம்.
சொல்லலையே. காவிரியில் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னானா? சொல்லலையே. அந்த வனப்பகுதியை சுற்றி ஒரு காக்கா குருவி கூட போகலையே. ஏன்? அப்பேற்பட்ட மாவீரனாக இருந்தார். அவரையும் துரோகத்தால் தானே வீழ்த்தினா, வீரத்தால் வீழ்த்த முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான், தமிழர்களை ஒருபோதும் நேர் எதிராக நின்று வீழ்த்த முடியாது. அவர்களை மறைமுகமாக ஏதாவது பின்வழியாக வந்து தான் வீழ்த்த முடியும். அப்படி தான் தேசிய தலைவராக இருக்கட்டும், எங்கள் மாவீரன் ஐயா சியான் வீரப்பனாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவங்க தான்.
இந்த ஜெகமே தந்திரம்ங்கிற படத்துல ஒரு டயலாக் வரும் பார்த்துருக்கீங்களாண்ணே? துரோகம் தமிழனோட சாபம் அப்படிங்கிற ஒரு டயலாக் வரும்ல.
சாபம் உண்மைதான்,
ஒருவேளை அந்த இலங்கையில நடந்த பிரச்சனைகள், சண்டைகள் போயிட்டு இருந்த அந்த டைம்ல தமிழகத்துல ஆளும் கட்சியா இருந்தது திமுக. ஒருவேளை தமிழர்கள் அந்த நேரத்துல நம்ம நிலத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க தமிழர்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்குமா?
உறுதியாக கிடைச்சிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, தான் ஆடாவிட்டாலும் தான் சதையாடும்னு சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு ஒரு பிரச்சனை, இப்போ எனக்கு தமிழர்கள் எங்கோ ஒரு இடத்துல பாதிக்கப்படுறான்னா, நம்மளால் இப்போ கர்நாடகாவில் நம்ம பார்க்குறோம், காவிரியில் தண்ணீர் கொடுக்கலன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை அடிக்கும் போது நமக்கு வலிக்குது இல்லை. ஏன்னா என் ரத்தம் அவன், என்னுடைய உறவு, என் மொழி பேசக்கூடியவன், என் மொழி பேசக்கூடியவனை என்னை தாக்கும்போது எனக்கு வலிக்குது இல்லை. அப்போ இங்கே ஒரு தமிழர் ஆட்சியில் இருந்திருந்தாருன்னா அந்த போரை நிப்பாட்டி இருக்க முடியுமா இல்லையா? இப்போ ஒரே வார்த்தை தான், மத்தியில் இருந்தது காங்கிரஸ். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 38 எம்பிக்கள் இருக்கோம். உங்களுக்கு நாங்கள் அளித்த ஆதரவை நாங்கள் இங்கே திரும்ப வாபஸ் பெற்றுக்கிறோம். அப்போ என்னன்னா 38 எம்பிக்களோ 40 எம்பிக்களோ இங்கே வந்து வாபஸ் பெறும்போது அப்போ ஒட்டுமொத்த நாடுகளும் உலக நாடுகளும் என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, அங்கே போர் நடக்குது, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் வந்து வாபஸ் பெறுறாங்க, ஆட்சியே கவிழ்ந்தாலும் பரவாயில்லன்னு நிற்கிறான்பா அப்படின்னு உலக நாடுகள் அதை விட்டு கவனிச்சிருப்பாங்களே.
ம்.
நாங்கள் கேட்பது ஒன்று தான். அன்றைக்கி ஐயா கருணாநிதி அவர்கள் தன்னுடைய இன தமிழின தலைவர்னு பேருக்கு முன்னால் போட்டுக்கிட்டார். அவர் நினச்சிருந்தாருன்னா அன்றைக்கி நான் ஆதரவு கொடுத்த அத்தனை எம்பிக்களையும் திரும்ப பெறுன்னு சொல்லியிருக்க முடியுமா முடியாதா? நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா மீண்டும் நீங்கள் தான் ஆட்சியில் இருந்திருப்பீங்க. ஒட்டுமொத்த தமிழர்களும் உங்களுக்கு தான் வாக்கு செலுத்தியிருப்பாங்க. ஆனால் அன்றைக்கி செய்யப்பட்ட அந்த துரோகம் இன்னி வரைக்கும் ஆறாத ஒரு வடுவாக இருக்குல்ல.
ம்.
இன்றைக்கி மட்டும் இல்லை, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எங்கள் மனதில் இருக்கக்கூடிய வடு ஒருபோதும் மாறாது. ஒன்றே ஒன்று தாங்க, சினிமாவில் முதல் காட்சியில் பார்த்தீங்கன்னா வில்லன் வந்து ஒரு நல்ல குடும்பத்தை கொன்றுவான். ஆனால் அது ஹீரோ வந்து பல வருஷம் கழிச்சு வந்து பழி வாங்கி கிளைமேக்ஸில் அவனை கொன்னுட்டானா கைத்தட்டி சிரிக்கிற ரசிக்கிறோம்ல. காத்துருங்க, ஒரு நாள் இந்த ஆட்சியும் அதிகாரமும் தமிழர்கள் கையில் வரும். அன்னைக்கு பாருங்க.
காத்திருந்து பார்ப்போம்ண்ணே. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.